ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பனிக்காலத்தில் கை கால் வறட்சியை தடுக்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். பனிக்காலத்துல தோல் வறண்டு வெள்ளையா வெடிப்புகள்லாம் வருது. வறண்ட சருமமோ எண்ணெய் பசை சருமமோ வீட்டில் நம்ம சமைக்கிற பொருட்களை நம்ம சருமத்தை பாதுகாக்குதுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. வேப்ப எண்ணெய் 2 டீஸ்பூன், வெள்ளரிக்காய் 3, மஞ்சள் 1 டீஸ்பூன். இப்போ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு பார்த்துடலாம். வேப்ப எண்ணெய் சரும வறட்சி நீக்கும். இதை வந்து கை கால்களில் நம்ம பூசிக்கலாம். வெள்ளரிக்காயில அதிகமா தண்ணீர் சத்து இருக்கு. இது உடம்போட வறட்சியை நீக்கும். ஸோ வெள்ளரிக்காயை சாப்பிட்றது மூலமா சரும வறட்சி நீங்கிடும். வேப்ப எண்ணெய் வெள்ளரிக்காய் ரெண்டையும் மிக்சியில நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சுக்கோங்க. தண்ணீர் சேர்க்கவே கூடாது. எண்ணெயில எப்படிங்க தண்ணீர் சேர்க்க முடியும்? லாஜிக் கரெக்ட் தான். அதுக்கப்புறம் அது கூட மஞ்சள் சேர்த்து பைன் பேஸ்ட் மாதிரி தயார் பண்ணிக்கோங்க. இதை உங்களோட முகத்துல மட்டும் இல்லாம கை கால் உடம்பு முழுக்க பூசி 30 நிமிஷம் கழிச்சு நீங்க குளிச்சிடுங்க. இதை டெய்லி பண்ணிட்டு வந்தீங்கன்னா முகம் கை கால்கள்ல இருக்கிற வறட்சியை நீங்க சரி பண்ணலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்க. ஓகேங்க, இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களுக்கு நீங்க பண்ணுறது நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும். பத்தாது பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் ஃபர்தர் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல உடனுக்குடனே வந்து நீங்கள் உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே கைஸ், அகைன் உங்களை நான் நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்றேன். Thank you so much. Tata, bye, take care.